புவிக்கு உயிரினங்கள் எங்கிருந்து வந்தது? எங்களைப் போன்ற மனிதர்கள், விலங்குகள், செடிகள் எல்லாம் எப்படி தோன்றின? இதற்கு பதில் தருகின்ற விஞ்ஞான கதையே உயிர் ரசாயன கூர்ப்பு கொள்கையாகும். அதாவது சாதாரண மூலக்கூறுகள் ஒன்றாக சேர்ந்து உயிர் உருவான கதை. நம்மை நாலு தசம் ஐந்து பில்லியன் வருடங்கள் பின் சென்று பார்ப்போம். அப்போதிருக்கும் பூமி உயிரற்றது, வெப்பம் மிகுந்தது, எங்கும் எரிமலைகள், வாயுக்கள், மின்னல்கள். அந்த நேரத்தில் அமோனியா, மெதேன், ஹைட்ரஜன் சல்பைட் போன்ற வாயுக்களே இருந்தன. ஒட்சிசன் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் எப்படி உயிர் உருவானது? ஆதியான வளிமண்டலத்தில் காணப்பட்ட வாயுக்கள் இரசாயன தாக்கங்களுக்கு உட்பட்டு உயிரி தோன்றுவதற்கு தேவையான மூலங்கள் உருவானதாக உயிர் ரசாயன கூர்ப்பு கொள்கை குறிப்பிடுகின்றது. இந்த தாக்கங்களுக்கு தேவையான சக்தி மின்னல் போன்ற மின்னிறக்க தாக்கங்களாலும் உக்கிரமான எரிமலை வெடிப்புகள் மற்றும் சூரியனிலிருந்து வரும் கழிவுதா கதிர்கள் என்பவற்றிலிருந்தும் பெறப்பட்டதாக நம்பப்படுகின்றது. இவ்வாறு உருவான பதார்த்தங்கள் மழை நீரில் கரைந்து சமுத்திரங்களுடன் கலந்தன. சமுத்திரங்களை அடைந்த அந்த கலவையானது ஆதிக்கூழ் என அழைக்கப்பட்டது. அதாவது ஆரம்ப உயிரிக்கலம் அல்லது ஆதியான கலம் ஆதிக்கூழிலிருந்து உயிர் ரசாயன தாக்கங்களின் விளைவாக தோன்றியதாக குறிப்பிடப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் விஞ்ஞானிகள் ஸ்டான்லி மில்லர் மற்றும் ஹெரோல்ட் ஜூரி இந்த கொள்கையை சோதித்தார்கள். அவர்கள் ஒரு தானியங்கி அமைப்பில் மெதேன், அமோனியா, ஹைட்ரஜன் சல்பைட் ஆகியவற்றை வைத்து செயற்கையாக உருவாகும் மின்னிறக்க மின்னலை செலுத்தினார்கள். ஒரு வாரத்திற்கு பிறகு அவர்கள் கண்டுபிடித்தது அமினோ அமிலங்கள். இதுவே புரதங்கள் உருவாகும் அடிப்படை. இதுதான் உயிரின் ஆரம்பத்துக்கு முதலாவது விஞ்ஞான ஆதாரமாக இருந்தது. மில்லியன் கணக்கான வருடங்களில் இந்த சிறிய மூலக்கூறுகள் புரதங்கள், கொழுப்புக்கள், டிஎன்ஏ, ஆர்என்ஏ ஆகியவையாக வளர்ந்தன. சுயமாக தம்மை பிரதியெடுக்கத் தொடங்கின. பிறகு அவை ஒரு மென்சவ்வால் மூடப்பட்ட உட்பொதிவாக புரோட்டோசெல் ஆதியான கலங்கள் என்ற அமைப்பாக உருவானது. ஒரு நாள் அந்த ஆதியான கலம் ஒன்றும் நகலெடுத்து பெருகத் தொடங்கியது. அந்த நொடியில்தான் உயிர் தோன்றியது. முதலாவது உயிரணு. இது சுமார் மூன்று தசம் ஐந்து பில்லியன் வருடங்களுக்கு முன் நடந்தது. அதனைத் தொடர்ந்து காலப்போக்கில் முதலாவது ஒளித்தொகுப்பு செய்யும் அங்கியான சைனோபாக்டீரியாக்கள் தோற்றம் பெற்றது. பின் ஒட்சிசன் வாயுடன் கூடிய வளிமண்டலம் உருவானது. தனிக்கல அங்கிகளில் நீண்ட காலம் ஏற்பட்ட மாற்றங்களின் விளைவால் பல்கல அங்கிகள் தோற்றம் பெற்றன. பல்கல அங்கிகளின் உடலில் இழையம், அங்கம், தொகுதி என்பவற்றின் விருத்தி ஏற்பட்டது. தாவர விலங்குகள் உருவானது. ஆரம்ப பல்கல அங்கிகளாக நிடாரியா, அனலிடாக்கள், ஆதியான ஆத்திரப்போடாக்கள் உருவான.
முதன் முதலில் தோன்றிய முள்ளந்தண்டுளி கூட்டமாக மீன்கள் உருவானது. முதன் முதலில் தரையை நோக்கி குடிபெயர்ந்த முள்ளந்தண்டுளி கூட்டமாக ஈரூடகவாளிகள் உருவானது. தரை வாழ்க்கைக்கு முற்றிலும் இசைவாக்கமடைந்த அங்கிகளாக நகருயிர்கள் தோற்றம் பெற்றன. நகருயிர்களிலிருந்து பறவைகளும் முலையூட்டிகளும் தோன்றின. பன்னிரண்டு மில்லியன் வருடங்களுக்கு முன் மனித கூர்ப்பு ஆரம்பமானது. நவீன மனித வர்க்கம் சுமார் ஐந்து மில்லியன் வருடங்களுக்கு முன் இடம்பெற்றது. சாதாரண மூலக்கூறுகளில் இருந்து இவ்வாறு உயிர் உருவானதுதான் உயிர் ரசாயன கூர்ப்பு கொள்கை எனப்படும் விஞ்ஞானம். இது நமக்கு சொல்லும் செய்தி ஒன்றுதான். உயிர் ஒரு நாளில் தோன்றவில்லை. அது மூலக்கூறுகளாக தொடங்கி கோடிக்கணக்கான வருடங்களில் வளர்ந்தது. அதுவே இன்று நாம்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். தேவையானவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.